தற்குறிப்பேற்ற அணி. தற்குறிப்பேற்ற அணியை தன் கூட்டல் குறிப்பு கூட்டல் அணி என்று பிரிக்கலாம். இங்கு தன் என்பது கவிஞனை குறிக்கும். குறிப்பு என்பது மனக்கருத்து ஆகும். ஏற்றம் என்பது ஏற்றி கூறுவது ஆகும். அதாவது இயல்பாக நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி எனப்படும். தற்குறிப்பேற்ற அணிக்கு எடுத்துக்காட்டு பாடல் ஒன்றை நாம் பார்க்கலாம். போருளந் தெடுத்த ஆரெயில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கைகாட்ட. இப்பாடலில் உள்ள ஆரெயில் என்பதனை ஆர் கூட்டல் எயில் என்று பிரிக்கலாம். எயில் என்பதற்கு மதில் என்பது பொருள். இந்த பாடலின் வரிகளின் பொருள் என்னவென்று பார்த்தால், கோட்டை மேலுள்ள கொடியானது வர வேண்டாம் என்று கூறுவது போல உள்ளது. இந்த பாடல் வரிகள் தற்குறிப்பேற்ற அணிக்கு எவ்வாறு பொருந்துகிறது? கொடி காற்றில் அசைவது இயற்கையான நிகழ்ச்சி. காற்றடித்தால் கொடி அசைவது இயற்கைதானே? ஆனால் கவிஞரோ கோவலன் மதுரைக்குள் வந்தால் கொலை செய்யப்படுவான் என கருதி அக்கொடிகள் கைகளை அசைத்து மதுரைக்கு வர வேண்டாம் என தெரிவிக்கிறது என்று இப்பாடலில் கூறியுள்ளார். இவ்வாறு கவிஞர் தன் குறிப்பை கொடியின் மீது ஏற்றி கூறியுள்ளதால் இப்பாடல் தற்குறிப்பேற்ற அணிக்கு பொருந்துகிறது. நன்றி.